நம்மளோட roomtour தான். எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்தாச்சு, பெட்டில் வச்சாச்சு. தூக்கி போடணும் இந்த பாக்ஸை. இது காஃபி டீ குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து ஒரு 3 புக்கு இருக்குது. கன் மாதிரி வச்சு அதில் கம் வருதே. ஒரு 3 பாக்ஸ் இருக்குது. அடுத்து வந்து நம்மகிட்ட நம்மளோட கூலர்ஸ் இருக்குது. இந்த கூலர்ஸ் தான் நான் நிறையா யூஸ் பண்ணுவேன். இங்கே இது ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து இன்னொரு கூலர்ஸ் ஒன்று இருக்குது. பாருங்க, இந்த கூலர்ஸ் ஒன்று இருக்குது. ரெண்டுமே யூஸ் பண்ணுவேன் நான். அடுத்து வந்து நம்மகிட்ட இன்னும் 2 பர்ஃப்யூம் இருக்குது. இது ரெண்டு வந்து இருக்குது. இது ரெண்டுமே அப்பப்போ யூஸ் பண்ணுவேன் நான். நான் மோஸ்ட்லி வந்து நான் ஃபாக் தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவேன். இது வந்து வேறு எங்கேயாச்சும் காலேஜ் அப்போல்லாம் ஃபாக் யூஸ் பண்ணுவேன். வேறு எங்கேயாச்சும் போகிறப்ப இந்த 2 பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுவேன். ஓகே, அது வந்து ஏன்னா அது வந்து ஃபாக் வந்து லாங் லாஸ்டிங்காக இருக்கும். கொஞ்சம் எனக்கும் வந்து ஹெவியாக ஸ்மெல் இருக்கு பிடிக்காது அவ்வளோவா. அதனால் வந்து ஃபாக் தான் மேக்ஸிமம் ஃபாக் யூஸ் பண்ணுவேன். ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரினா சும்மா இங்கே பக்கத்தில் எங்கேயாச்சும் ஃபங்க்ஷன் அந்த மாதிரினா இது ரெண்டு யூஸ் பண்ணுவேன். அப்புறம் வந்து நம்மகிட்ட ட்ரிம்மர் இருக்குது. ட்ரிம்மர் ஓகே. அப்புறம் வந்து இந்த பாட்டில் வந்து எதுக்குன்னா ஒரு ஜூஸ் இருக்கும், அது சப்ஜா சீட்ஸ்லாம் போட்டு இருக்கும். அது இந்த பாட்டிலுக்காகவே வாங்கி குடிப்பேன். நல்லா டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். இந்த பாட்டில் வந்து ஏதாவது பெயிண்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினது. இது அப்படியே இருக்குது, இன்னும் எதுவும் பெயிண்ட் பண்ணல. அப்புறம் வந்து நம்மகிட்ட ஸ்பின்னர். இந்த ஸ்பின்னர் வந்து நான் எப்போது லாஸ்ட்டாக 7th படிக்கும்போது வாங்கினது இந்த ஸ்பின்னரு. ஏன்னா அந்த டைமில் வந்து ஃபிட்ஜெட் ஸ்பின்னர் வந்து பயங்கர trending காக போயிட்டு இருந்துச்சு. அப்போ வாங்கினது இது. இது இன்னும் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இந்த இது வந்து எங்கேருந்து கிடச்சிச்சின்னு தெரில, நான் சும்மா எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோ குட்டி ஆணி மாட்டி சும்மா அப்பப்போ இப்படி ஆடுமா, நல்லாயிருக்கும் இது ஆடுறப்போ. அதனால் அப்படியே சும்மா ஹேங் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான் இந்த போர்ஷனில், அவ்வளோதான். இப்போ வந்து கம்ப்யூட்டர் டேபிளுக்கு போயிடலாம். கம்ப்யூட்டர் டேபிள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த இதில் ஓரளவு வைக்க முடிஞ்ச அளவு வச்சுட்டேன். மற்றது எல்லாமே இதுக்குள்ளே வைக்க முடியாது. அதனால் வந்து இதை வேறு இடத்துல தான் வைக்கணும். இப்போ வந்து இங்கே வந்து என்னென்ன இருக்குன்னா, இங்கே பாருங்கள், ரொம்ப அழுக்காக இருக்குது. அதனால தான் பெயிண்ட் அடிக்கணும், திரும்பி ரீபெயிண்ட் அடிக்கணும். ஓகே, இங்கே வந்து என்னென்ன இருக்குன்னா நம்ம லேப்டாப் இருக்குது, அப்புறம் நம்மளோட பிரிண்டருக்கு பேப்பர்ஸ் இருக்குது, அப்புறம் அங்கே வந்து நம்மளோட ஹெட்ஃபோன்ஸ், இங்கே நெக் பேண்டு, அப்புறம் இங்கே வந்து நம்மளோட ஒரு நோட் இருக்குது. இதில் வந்து நான் சும்மா டிசைனிங் பண்ணுறதுக்காக எழுதி வச்சுக்குவேன். அப்புறம் வந்து இன்னொரு பிரிங்கிள்ஸ் பாக்ஸ் வந்து ரிமோட் சும்மா போட்டு வச்சுக்கலாம், எங்கேயாச்சும் போட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரிமோட் போட்டு வைக்கிறதுக்காக இந்த பாக்ஸ் வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே ஒரு ஏர்பாட்ஸ் இருக்குது, போட்டோடது ஏர்பாட்ஸ். அப்புறம் வந்து இந்த வாட்ச் தான் இப்போ நான் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வாட்ச் தான் நான் இப்போ நிறையா எல்லா இடத்துக்கும் போட்டு போகிறேன். ஏன்னா இந்த ரெண்டு வாட்ச்லேயுமே வந்து பேட்ரி இல்லை. ஸோ இந்த வாட்ச் தான் நான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவேன். மவுஸு, நம்மளோட ஸ்பெக் இருக்குது. ஓகே, இந்த ட்ராக்கு முன்னாடி நம்ம இந்த இதுக்கு போயிடும். இங்கே வந்து என்ன இருக்குன்னா, இது ரெண்டுமே வெறும் பாக்ஸு. அதாவது எதுக்காச்சும் யூஸ் ஆகும், பார்சல் பண்ணணும்னா யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். அப்புறம் வந்து இங்கே ஒரு ஸ்பீக்கர் இருக்குது, ஜெப்ரானிக்ஸ் ஸ்பீக்கர். இது வந்து நமக்கு கிண்டர் ஜாயில் கிடச்சிது. கிண்டர் ஜாயில் கிடச்ச ஒரு இது வந்து புக் மார்க்கு. இது சும்மா ஒரு இது மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி இருக்கும். இந்த ஹெலிகாப்டர் வந்து ஃபிஃப்த்தோ சிக்ஸ்த்தோ படிக்கும்போது வாங்கின ஹெலிகாப்டர் இது. வாங்கின ஒரு 1 மந்த்லேயே வந்து ஃப்ளை பண்ணுறேன்னு சொல்லிட்டு போய் மரத்தில் போய் இடிச்சிருச்சு. அதனால் வந்து விங்ஸ் எல்லாமே உடஞ்சிருச்சு. இதுலேயுமே ஒன்று தான் இருக்குது. பட் இதோட பாக்ஸ், இதோட ரிமோட் அதெல்லாம் எங்கே இருக்குன்னே தெரில. அது அப்படியே இருக்குது, பத்திரமா எடுத்து வச்சுருக்கேன் அதை மட்டும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்மகிட்ட ஒரு ஹேண்ட் ஃபேன் இருக்குது. ஓகே, இதுதான் நம்ம வரைஞ்சது. இது மாதிரி வரைவோம் எல்லா இடத்துலையும். அங்கே ஒன்று வேறு வரையலாம். மேபி அங்கே சேம் அதே தான் வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் அங்கே வந்துட்டு வேறு வரையணும், வேறு அப்படியே சேம் அதே இது வரைஞ்சிடலாம். அங்கே வந்து நம்மளோட கீழெலாம் இருக்குது. ஓகே, இங்கே வந்து நம்ம ஃப்ரெண்டு நமக்காக வரைஞ்சி கொடுத்த ஒரு போர்ட்ரேட் ட்ராயிங். என் ஃப்ரெண்டு ரூபன் ஒருத்தன், அவனோட ஐடி கூட ரூபன் ஒர்க்ஸ் அப்படின்னு இருக்கும். அதில் போய் நீங்கள் வந்து வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். அவங்க வந்து இப்போ வரைஞ்சி கொடுப்பான், பெய்டு ஆர்டர்ஸ் எல்லாமே. எனக்கு வந்து வரைஞ்சி கொடுத்த ஒரு ட்ராயிங் இது. அதை வந்து ஃப்ரேம் போட்டு வச்சுருக்கேன். ஓகே, இப்போ வந்து இந்த ட்ராவில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஒரு மைக். இந்த மைக் வந்து சும்மா வேறு வெளியே போகிறப்ப மட்டும் யூஸ் பண்ணலான் இருக்கேன். ஏன்னா இப்போ நம்ம ரூம்குள்ளே யூஸ் பண்ணோம்னா ரொம்ப ஒரு மாதிரி கேட்குது. அதனால் இது ஜஸ்ட் 300 தான். அதனால் அந்த குவாலிட்டி அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து வெளியே எங்கேயாச்சும் ரொம்ப க்ரௌட் நாய்ஸ் இருந்தால் மட்டும் இது யூஸ் பண்ணலான் இருக்கேன். அப்புறம் வந்து இது வந்து வெறும் கவரு. இங்கே வந்து டிவி ரிமோட் ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து பாருங்க, I am a proud to be an engineer அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிசிபி போர்டு. ஓகே, அப்புறம் வந்து பவர் பேங்க். இதை யூஸ் பண்ணுறதே இல்லை, இது ஒர்க்கும் ஆகாது. 10,000 mAh நினைக்கிறேன். அப்புறம் வந்து ஏர்பாட்ஸ் ரெண்டு இருக்குது, இது ரெண்டுமே ஒர்க் ஆகாது. இன்னொன்று இருக்கும். இந்த ஏர்பாட்ஸ் ஒரு கனெக்ஷன் இஷ்யூ இருக்குது, அதை மட்டும் முடிச்சிட்டோம்னா இது வந்து ஒர்க் ஆயிரும். அதை வந்து நம்ம என்னென்னு பார்க்கணும். சால்ட்ரிங் ஒரு ஒயர் வந்து சால்ட்ரிங் இதாயிருச்சு, விட்டுருச்சு. அதனால் அதை மட்டும் நம்ம சரி பண்ணிட்டோம்னா இந்த ஏர்பாட்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து நம்மளோட ஃபோட்டோஸ் இருக்குது சின்ன. அப்புறம் வந்து இந்த பாக்ஸில் வந்து என்ன இருக்குது, இதில் ஃபுல்லாக வயர் வயராக தாங்க யூஸ் இருக்கும், வேறு எதுவும் பெருசாக இருக்காது. சும்மா பிஞ்ச வயரு, சார்ஜரு அந்த மாதிரி தான் இருக்கும், பெருசாக ஒன்றும் இருக்காது. இங்கே பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும் மேக்ஸிமம் எல்லாமே. இது வந்து சும்மா வச்சுருக்கேன் இந்த பாக்ஸை. இந்த இடத்துல ஃபுல்லாக இது கிடந்துச்சு, அதனால் ஸோ கொஞ்சம் ஸ்பேஸ் இது பண்ணுறதுக்காக இந்த பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன், வேறு எதுவும் கிடையாது. ஓகே, இங்கே வந்து பேட்ரி, ரெண்டு பேட்ரி. இந்த பேட்ரி வந்து எதுக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், எதுக்குன்னு சொல்லிவிட்டு அந்த இமேஜையும் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன், அதை பாருங்கள், நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு லைட் வரும். இது நம்ம ப்ளக்கில் ப்ளக் இன் பண்ணோம்னா லைட் எரியுங்கிறப்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அப்புறம் வந்துட்டு சும்மா ஒரு மவுஸ், இதோட பேட்ரியும் காணோம், இதோட இதையும் காணோம், ரிசீவரையும் காணோம். இது வந்து கிண்டர் ஜாயோடது ஹாரி பாட்டர். நமக்கு வந்து ரான் கிடச்சிது, ரானோட அந்த ஒரு டாய் கிடச்சிச்சு. ஓகே, இது வந்து okay type C to USB port connect பண்ணுறது. அப்புறம் வேறு என்ன இருக்குது, சும்மா ஒரு பாக்ஸ் தான் இருக்குது, வெறும் பாக்ஸ் தான் அங்கிட்டு ஃபுல்லாக. மேனுவலு அந்த மாதிரி இருக்கும். ஏதாச்சும் கேஜெட்ஸ் வாங்கியிருந்தோம்னா, ஏதாச்சும் டிவி அதோட மேனுவல் அந்த மாதிரி நான் உங்களுக்குலாம் வச்சுருப்பேன். வேறு எதுவும் பெருசாக இருக்காது. இந்த ட்ரால அவ்வளோதான். வேறு என்ன இருக்குது? அப்புறம் இங்கே வந்து ஃபோக்கஸ் ஆகாமல் ஓகே, இங்கே வந்து போஸ்டர் ஒட்டி வைக்கிறேன், ரெண்டு ஹாரி பாட்டர் போஸ்டரு. உள்ளே வந்து நிறையா போஸ்டர் இருக்குது. உள்ளே நம்ம ஓப்பன் பண்ணால் ஃபுல்லாக ட்ரெஸ்ஸாக இருக்குது, அது கொஞ்சம் அன்ஈவனாக இருக்குது ட்ரெஸ்ஸஸ்லாம். ஸோ அதை வந்து இப்போதைக்கு நான் ஓப்பன் பண்ணல, வேணால் உங்களுக்கு போஸ்டர் மட்டும் வேணால் எடுத்து காட்டுறேன். இப்போ வந்து பெயிண்ட் பண்ண பின்னாடி இங்கனக்குள்ளெலாம் போஸ்டர் ஒட்டலான்னு ஒரு ஐடியா இருக்குது. எப்படின்னு ஒரு இது, ஒரு கரெக்டாக ஒரு ஐடியா தெரில, நம்ம வந்து ஒட்டலான்னு ஒரு இது யோசனை இருக்குது, பார்ப்போம். ஒட்டினா உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ வந்து ஏசி மேக்ஸிமம் எல்லாத்தையும் காமிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து நம்மளோட ஹெல்மெட் இருக்குது, அவ்வளோ. இங்கே வச்சு தான் நான் வந்து இது எடுத்தேன் வீடியோ. இங்கே லைட்டு, பேக்ரவுண்ட் லைட் வந்து எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிவியோட ஆம்பியன்ட் லைட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கழட்டி இங்கனக்குள்ளே வச்சுட்டேன். அங்கே ஒன்று தெரியுது பார்த்தீங்களா, அங்கே அதுக்கு தான் அந்த ரெண்டு பேட்ரி. இந்த ரெண்டு பேட்ரியில் நானாக சும்மா லைட்ஸ் வாங்கி சும்மா லைட் செட்டப் மாதிரி பண்ணேன்.
லைட் வாங்கி ஒரு பீஸ் பிவிசி பைப்பில் வந்து இந்த க்ளூகன் வச்சு ஃபிக்ஸ் பண்ணி சும்மா லைட் செட்டப் மாதிரி பண்ணேன். இங்கனக்குள்ளே வச்சுருந்தேன். வச்சு ஒரு வேறு ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காக இங்கனக்குள்ளே வச்சுருந்தேன். இந்த லேப்டாப் பேக்ரவுண்ட் லைட் மாதிரி இருக்கும். அது பார்க்குறதுக்கு அந்த இமேஜ் வேணால் உங்களுக்கு வந்து ஆட் பண்ணுறேன், அதை வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் வந்து இமேஜ் வந்து ஆட் பண்ணுறேன். ஓகே, இதோட அவ்வளோதான். இந்த வந்து உங்களுக்கு வந்து இந்த ரூமோட ஓவர்வியூ காட்டுறேன். உங்கள் ஒரு செகண்ட் எல்லாத்தையும் வந்து நான் பேக் பண்ணிட்டு இந்த ரூம் ஃபுல்லாக பார்த்து இந்த ரூம் எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. 129 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தான் நம்ம வந்து 500 ரீச் ஆயிடுவோம். இன்னும் கொஞ்சம் இல்லை, இன்னும் நிறையாவே இருக்குது. உங்கள் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா 500 ஈஸியாக ரீச் ஆயிடலாம். பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா. அப்புறம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் உங்களுக்கு வந்து இன்னொன்று வந்து காட்ட மறந்துட்டேன். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான். இது வந்து நான் வந்து 5th படிக்கும்போது நினைக்கிறேன். ஆமாம், 5த்தோ 4த்தோ படிக்கும்போது வாங்கின ஒரு கேரம் போர்டு. இதை வச்சு தான் நாங்கள் விளாடுவோம் என் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் எல்லாருமே. அப்போ வந்து நல்லாயிருக்கும் அப்போல்லாம். இந்த கேரம் போர்டு வச்சு தான் சின்ன வயசில் வாங்கினது. இன்னும் அப்படியே நாங்கள் எங்கெல்லாம் போகிறோமோ அங்கெல்லாம் வந்துட்டுருக்குது கேரம் போர்டும் சேர்ந்து. நல்லாயிருக்கும். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஓகே, இன்னும் அப்படியே வச்சுருக்கேன், ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கட்டும் அப்படி சொல்லிட்டு இன்னும் அப்படியே இருக்குது. இதுக்கப்புறம் இன்னொன்று வந்து உங்களுக்கு இருக்குது பாருங்கள், எனக்குள்ளே தெரியுதா உங்களுக்கு? இது என்னன்னு வந்து மேக்ஸிமம் எல்லோரும் கெஸ் பண்ணியிருப்பீங்க. இன்ஜினியரிங் படித்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது வந்து ஈஸி போர்டு தான், வேறு எதுவும் கிடையாது. இது வந்து மேக்ஸிமம் யாருமே யூஸ் பண்ண மாட்டோம். எதுக்கு தராங்க எதுக்குன்னே தெரில. அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று வந்து ஸ்கேல் மாதிரி தருவாங்க, அது கூட யூஸ் பண்ணுவோம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இந்த போர்டு வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு தெரில. சும்மா வீட்லேயே தான் இருக்கும், வீட்லேயே வச்சுட்டு வீட்லேயே வாங்கிட்டு வீட்லேயே இருந்திருக்கோம். அதுக்கு ஸ்கூல் காலேஜில் மேக்ஸிமம் வந்து இந்த ரைட்டிங் போர்டு அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். ஈஜி போர்டு சேரோட அவைலபிளாக இருக்கும், அதை தான் யூஸ் பண்ணுவோம். இது எதுக்குன்னே தெரில. சரி ஓகே, இது இருக்குது, கொடுத்துருக்காங்க. இது வந்து நான் ரைட்டிங் போர்டாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் வீட்டில். ரைட்டிங் போர்டு இல்லையா, அதனால் வந்து அதை வந்து மேக்ஸிமம் எல்லாருமே ரைட்டிங் போர்டாக தான் யூஸ் பண்ணுவோம் வீட்டில். அதை அப்படியே இருக்குது. அதுவும் கேரம் போர்டு இருக்குது. அவ்வளோதான் கைஸ். இந்த ரூமில் என் ரூமில் அவ்வளோதான். மேக்ஸிமம் எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். இதுக்கு மேலே காமிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. இருங்க, உங்களுக்கு இந்த ரூம் வந்து எப்படி ஃபுல்லாக பார்க்குறதுக்கு ஃபுல்லாக எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு வந்து காட்டுறேன். எல்லாத்தையும் அதுக்கு முன்னாடி வந்து பேக் பண்ணணும். பேக் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். கைஸ் பாருங்கள், மொத்தமாக பார்த்தா இப்படி தான் இருக்கும். அந்த இடத்துல வந்து சும்மா பேகு ட்ரெஸ்ஸஸ் வந்து எடுத்து வச்சிட்டேன். இது உள்ளே இருந்து இது கொஞ்சம் இருக்குது, அதனால் அது கட்டப்பையில் எடுத்து வச்சுருக்கோம். ஃபுல்லாக பார்த்தா அப்படி தான் இருக்கும் ரூம். இங்கே வந்து ஹேங்கர் இருக்குது, அவ்வளோதான்.
ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ வந்து முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த மாதிரி வேறு ஏதாவது வீடியோ போடணும்னா சொல்லுங்கள், போட்டலாம். உங்கள் சப்போர்ட்டை வந்து கொடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ வந்து லைக் பண்ணிடுங்க. ஓகே, இது மாதிரி இன்னொரு வீடியோ வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் சைனிங் ஆஃப் பிரசன்னா. பாய்.